ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த காலை நேரத்தில் ஆ இயேசுவே என்னோடு பேசுமே என்கிற இந்த தின தியான நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் என் ஆண்டவருக்குள் நான் மிகவும் சந்தோஷமாய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. தேவனுடைய அனாதி கட்டளையின்படி ஒரு பெரிய இடைவெளிக்கு பின்பதாக என் தாயாரோடு சேர்ந்து இந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொண்டு தேவனுடைய வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் என் ஆண்டவருக்குள் நான் மிகவும் சந்தோஷமாய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. உங்கள் வீடுகளிலே சந்தோஷமாய் இருந்து ஆண்டவருடைய வசனங்களை கேளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரெண்டு சாமுவேல் பத்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், தைரியமாயிரு, நம்முடைய ஜனத்திற்காகவும் நம்முடைய தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் சௌரியத்தை காட்டுவோம், கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றான். இங்கு பரிசுத்த வசனம் சொல்லுகிறது, தைரியமாயிரு. ஹல்லேலூயா. நாம் தைரியமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷத்தை பார்த்தால் தெரியும். ஹல்லேலூயா. புதிய எருசலேமுக்கு உள்ளாக பயப்படுகிற ஜனம் போக முடியாது என்று ஆண்டவருடைய பரிசுத்த வசனம் சொல்லுகிறது. பாருங்கள் தேவ ஜனமே, எஸ்தரின் வாழ்க்கையை நாம் பார்த்தால் ஹல்லேலூயா, அவர்கள் அகாஸ்வேரு ராஜாவுக்கு முன்பதாக தைரியமாய் போய் நின்ற ஒரு ஸ்திரீயாக காணப்பட்டார்கள். ஹல்லேலூயா. அந்த பொல்லாத ஆமான் யூத ஜனங்களுக்கு எதிராக பயங்கரமான திட்டங்களை தீட்டின பொழுதிலும் இந்த எஸ்தருடைய அந்த தைரியம் ஹல்லேலூயா யூதருக்கு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணினது. எஸ்தர் நாலு பதினாறு சொல்லுகிறது, நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடி வர செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள், நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னாள். பாருங்கள் தேவஜனமே, இந்த எஸ்தர் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் ராஜாவுக்கு முன்பதாக சட்டத்தை மீறி போவதற்கும் நான் துணிந்திருக்கிறேன், நான் செத்தாலும் சரி என்று அவர்கள் ஒரு தைரியமாய் சொல்லுகிறார்கள். நடந்தது என்ன? எஸ்தர் ஐந்து இரண்டில் பார்த்தால் நமக்கு தெரியும், அவர்களுக்கு ராஜாவின் கண்களில் தயவு கிடைத்தது. ஹல்லேலூயா. நீங்கள் தைரியமாய் இருந்து எடுக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையின் முடிவிலும் ஆண்டவர் பிரியப்படுவார். நீங்கள் ஆண்டவருடைய கண்களில் தயவு பெறுகிற ஜனமாய் காணப்படுவீர்கள். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தானியேலை தூக்கி சிங்க கெபியில் போட்டார்கள். தானியேல் ஆறு பத்து சொல்லுகிறது, தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பல கனிகள் திறந்திருக்க அங்கே தான் முன்பு செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். இந்த தானியேலை பாருங்கள், ஒரு சட்டம் போடப்படுகிறது. என்ன சட்டம்? அந்த ராஜாவை தவிர வேற யாருக்கு முன்பதாகவும் யாரும் எந்த விண்ணப்பத்தையோ எந்த மன்றாட்டையோ ஏறெடுக்க கூடாது என்று. தானியேல் ஒரு நாளைக்கு மூன்று வேளை ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் செய்கிற மனிதன் பாருங்கள். ஹல்லேலூயா. எஸ், அவர் அந்த காரியத்தை மாற்றவே இல்லை. வழக்கம் போல பலகணிகள் எருசலேமுக்கு நேராக திறந்திருக்க அவர் ஜெபம் செய்தார். ஹல்லேலூயா. இந்த தைரியம் ஆண்டவர் உங்களுக்கு இன்னைக்கு தருகிறார். எந்த அதிகாரிகளுடைய எந்த கண்ணியோ எந்த வார்த்தையோ உங்களை அசைக்காதபடி ஆண்டவர் அந்த தைரியத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். தேவஜனமே, நடந்தது என்ன? தானியேல் ஆறு இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வசனங்களை வாசித்தால் தெரியும். தரியு ராஜா அவர் எல்லா தன்னுடைய ராஜ்யங்களுக்கு கீழா இருக்கிற எல்லாருக்கும் அவர் எழுத்தினால் அவர் அனுப்புகிறார். தானியேலின் தேவனாகிய இஸ்ரவேலின் தேவனே அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று அவர் சொல்லுகிறார். நீங்கள் தைரியமாக இருக்கும் பொழுது உங்கள் மூலமாக ஆண்டவருடைய நாமம் மகிமை பெறும், அது ஃபேமஸாக மாறும். பாருங்கள். ஹல்லேலூயா. நம்முடைய பெயர் அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயர். நீங்கள் தைரியமாக இருக்கும் பொழுது உங்கள் மூலமாக அது பரவி போகும். அது மாத்திரமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும் பொழுது அவர் தைரியமாய் பிரசங்கம் பண்ணினார், அதிகாரத்தோடு அவர் பிரசங்கம் பண்ணினார். எல்லாரும் அதை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். பாருங்கள், பேதுருவை பாருங்கள், அவர் தாவீது ராஜாவை குறித்து சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டு இருபத்தி ஒன்பதை உங்கள் வீட்டிலே நீங்க எடுத்து வாசித்து பாருங்க. அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து அங்கு பிரசங்கம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. பிரசங்கம் பண்ணும்பொழுது என்ன நடந்தது? அந்த நாள் எருசலேமிலே ஏறக்குறைய மூவாயிரம் பேர் அந்த நாளிலே ரட்சிக்கப்பட்டார்கள். ஹல்லேலூயா. தைரியமா இருங்க. ஹல்லேலூயா. நான் சொன்ன இந்த காரியங்களெல்லாம் தியானம் பண்ணுங்க. ஆண்டவர் தைரியமா இருக்கிறவர் மேல் பிரியமா இருக்கிறார். ஒரு புது தைரியத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு அவர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நாம் ஜெபம் பண்ணுவோம் பாருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய ஜனங்களுக்கு உம்முடைய வார்த்தைகளை கூறியிருக்கிறேன் அப்பா. தைரியமாயிருந்து காரியங்களை நடப்பீங்கள் என்று சொல்றீங்கப்பா. ஆண்டவரே, நீர் கோழைகள் மேல் பிரியமாய் இருப்பதில்லை, பயப்படுகிறவர்கள் மேல் நீர் அப்பா பிரியமாய் இருப்பதில்லை. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல, தைரியமுள்ள தெளிவுள்ள ஆவியை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, உம்முடைய ஜனங்கள் தைரியமாய் தலை நிமிர்ந்து காரியத்தை நடப்பிக்க நீர் விரும்புகிறீர். அதன்படி தைரியமாய் அவர்கள் நடக்க அவங்களை நீங்க காலையிலே பலப்படுத்துங்கன்னு சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவங்க செய்வதெல்லாம் வாய்க்கட்டும் என்று சொல்லி உம்மிடத்தில் மன்றாடுகிறேன். இந்த ஜனங்களை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் ஆசீர்வதிக்கிறேன். நன்றி தகப்பனே. நன்றி செலுத்தி இந்த ஜெபத்தை எங்கள் அன்பர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் வல்ல பிதாவே, ஆமென்.